நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் என்னோட ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஆஃபர்ஸும் எக்கச்சக்கமாக இருக்கு ஸோ சீக்கிரமே வந்து அவங்களோட ஷாப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணுங்க வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி தமிழுக்கு படம் அமீருக்காக பார்க்க வந்த அமீருக்காக இந்த படம் பார்க்கலாம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக பண்ணியிருக்காரு படமே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் செட்டாயர் ஸ்பேஸில் பண்ணியிருக்காங்க நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் பண்ணியிருக்க படம் எனக்கு நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வந்து அதான் அந்த இன்றைய அரசியல் சூழலை அவங்க நையாண்டி பண்ணியிருந்த நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுது அமீர் வந்து ஒரு என்ன சொல்லுது சீரிய சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்கார் நடிகராக வந்து அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்பெஷலான படமாகிடுது இப்போ நேற்று பேரரசு சொல்ல முன்னாடி சொல்லியிருக்காங்கன்னா கடந்த காலம் முப்பத்தாறு ஐம்பது எழுபது போன்ற காலங்களில் வந்து நீங்கள் அசுரன் படம் அந்த ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் கூட இப்போ அந்த நிலைமையில் இல்லை ஆனால் தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சூரியாக இருப்பதாக சொன்னாங்க உண்மையிலே அப்படி திரைப்படங்கள் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு கொடுக்கலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு இதை பழசியே பண்ணிட்டு இருக்காது பாரஞ்சித் படங்களாக இருக்கட்டும் மாரிசல்ராஜ் படங்கள் இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது தெரிஞ்சு எப்படி காந்தி பாக்கிங்க வெற்றி காலோட்காந்தி பேசிட்டு வளர்ச்சி இருக்கு தமிழ் படம் வந்து கலர் ஆயிட்டு நீங்க வளர்ச்சியில் இருக்கீங்க

சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்போ இருக்கா தமிழகத்தில் இந்தியா முழுக்க இருக்குது தமிழகத்தில் இருக்குதானே நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்லை இன்னும் அது சாதிய கொடுப்பாங்க இருந்து தானே இருக்குது ஏற்ற தாழ்வுகள் இருந்து தானே இருக்குது இல்லாமல் இல்லை இல்லை விடுதலை டூ ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு அதுக்கு அதனால இங்கே வந்துருக்கோம் இன்னொரு இன்னொரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆஃப் ஷூட் இருக்குது முடிச்சதுக்கு ரிலீஸ் அதாவது அமித்ஷா வந்து பெரிய இல்லை அதாவது ஒரு ஒரே ஒரு அலிகேஷன் ஒரு கிளைமு அதில் வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு அவர் வந்து அதிலேருந்து வெளியே வந்திருக்காரு இந்த படத்தில் கூட சில வசதி தண்டவாளத்தில் தலை வைத்தவர் கூட தலைவர் ஆகலாம் அப்படின்னால ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இது சொன்ன மாதிரி இல்லையா இல்லை எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க இதுல இதுலேருந்து நீங்க ஒரு தனிப்பட்ட தனியாக ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுறது அதுதான் சொல்கிறேன் தனியாக ஒரு வசனத்தை எடுத்து தனியாக ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னு இல்லை எல்லாரையும் பேசியிருக்காங்க நீங்க நீங்க இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்தீங்களோ கொஞ்ச நேரம் பார்த்தீங்களோ ஃபுல்லாக பா இல்லை இல்லை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு எல்லாரையுமே நையாண்டி பண்ணுவீங்க சரி இது வந்து ஒரு சட்டையர் இது வந்து அது ஒரு சட்டையர் இது ஒரு சட்டையர் அதனால வந்து அதை நம்ம அப்படிதான் அதை அணுகணும் சட்டையராக பார்க்கணும் என்ன

நமக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாங்க வேலை வேலை வேலைக்கு நம்ம போகிறோம் சம்பளத்துக்கு போகிறோம் பட் காப்பிரைட்ஸ் வந்து இன்னைக்கு வெவ்வேறு தளங்களில் இவால்வ் ஆகிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த அந்த கிரியேட்டருக்கான டியூ கிரெடிட்ஸ் அண்ட் டியூ ரைட்ஸ் தேவைன்னு நினைக்கிறேன் கட்சியோட தமிழக வெற்றிகழகம் போயிட்டு இருக்கிற அரசியல் கட்சியாக என்ன நினைக்கிறீங்க இல்லை அவங்க அரசியலாக வந்து அவங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தான் ஒர்க் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம என்னன்றது சொல்லலாம்

இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்ல இல்ல விடுதலை படங்கள்ல வந்து இந்த ஊழியர்கள் அழைத்து சென்று சரியாக சம்பளம் வழங்கப்படவில்லை சொல்லி தென்காசியில ஒரு புகார் உண்மையிலேயே

ஓடிடியோட ஓகே இன் ஜென்ரல் சார் ஓடிடி நல்ல டெவலப் ஆகிட்டு போயிட்டு இருக்குது அதை இப்போ முதல்ல அது வரும்போது அது ஒரு போட்டியாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் பார்த்தாங்க இப்போ அது ஒரு வெகுஜனமாக மாறிட்டு இருக்கு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இல்லை போட்டி கிடையாது எப்போதுமே தயாரிப்பாளர்களுக்கு ஓடிடி வந்தது வந்து ஒரு பெரிய பெரிய பலமாக இருந்தது ஏன்னா ஒரு படத்தை மு அந்த முதலீட்டை நம்ம எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஓடிடியில் வர்ற பணத்தையே நம்ப முடியாது தியேட்ரிக்கல் டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம் அதாவது திரையரங்கில் வந்து படத்தை வெளியிடுறது தான் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு அந்த அந்த பேசிக் மக்கள் வந்து அந்த பணம் திரும்ப ஒரு அது திரும்பவும் வந்திருக்கு தான் எல்லா இடங்களிலுமே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு திரையரங்குகள் வந்து வேற வேற வடிவங்கள்ல மாறும் இப்ப வந்து தனி திரையரங்குகள் இருந்த இடங்களில் வந்து மால்ஸ் வர ஆரம்பிக்கும் மால்ஸில் ஸ்கிரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அது நம்ம திரையரங்குல வந்து பழம் பார்க்கறது மாறப்போறது இல்லை திரையரங்குத்தினுடைய சூழல் மாறும் அதை அங்கே வந்து பார்க்குற தன்மை மாறும் ஆனால் திரையரங்கு வர்ற நிலை மாறாது அது எத்தனை நாட்கள் இல்லை இப்போதான் சொன்னேன் இருபது நாள் இல்லை இங்கே இருக்க போறோம் அது அப்புறம் அதெல்லாம் இல்லை அதெல்லாம் அப்புறம் படம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்து இல்ல நீங்க பாத்து சொல்லணும் இல்ல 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 அது அப்படி இல்ல சரி அசுரன்

அவர் அவர் எஸ் ப்ரூவ்டும் சார் அவர் வந்து ஓகே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாலும் நான் என்ன செய்கிறேன் பாருங்கன்னு அவர் திரும்ப ப்ரூவ் பண்ணி சொல்றேன் ஓகே ஓகே